அச்சோ, வெளியே ஓவரா குளிருது, உள்ள பூந்துற வேண்டித்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பேச்சையும் மாத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். ஐ முறுக்கு.
டேய் ஏன்டா கடிக்கிற?
ஐயோ, சார்மிஜி கனவுல முறுக்கு வந்துருச்சு. அதான்
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
ஐயோ, என்ன அம்மா கஷ்டமா இருக்கு. ஒரு வேளை தாறு உருண்டை முழுங்க முடியுமா? ஏய் வந்து தொலை.
அஜிஜோ, என்னடா தரையா காணோம்?
டேய் இறங்க சொன்னா என்னடா காத்துல காலை விட்டு ஆடிட்டு இருக்க? இறங்குடா.
டே மச்சியா, இறங்க முடியலடா, மாட்டிக்கிட்டேன்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
எதை நிலவில் ராக்கெட்டை இறக்கிய போது தவறுதலாக அங்கு வடை சுட்டுக் கொண்டிருந்த பாட்டியின் வடை சட்டியில் இறங்கியது. அடா பாவிங்களா, நிலாவுல அவ்வளோ இடம் இருக்குள்ள பாட்டியோட வடை சட்டியில் தான் இறக்குவீங்களா? டேய் எனக்கு எடுத்து தர மாட்டேன்ல, அங்க பாரு யார் வந்திருக்கான்னு.
டேய் என்னடா பண்றீங்க? பார்த்தா தெரியல, சாப்பிட்டு. அஜிஜோ, ஓனரு கீஞ்ச வாயன் போட்டு கொடுத்துறான்டா.
யோ பாய், என்னத்தையா மூஞ்சில போய்கிட்டு இருக்க?
இதுவா ஃபேர்னஸ் கிரீம்டா. சரி சரி, என் மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லு பார்ப்போம்.
சொல்லுவான், ஆனா நீ கோச்ச கூடாது.
அட சொல்கிறா, கோச்சிக்க மாட்டேன்டா.
வடை சட்டியை கவுத்து போட்ட மாதிரியா இருக்கியா உன் மூஞ்சி? பாய் இங்க பத்தியா என்ன விட்டு சாப்பிட்றா? குடியா எனக்கு.
டேய் போடா, தர மாட்டேன்டா.
யோ யோ பச்சிக்கிட்டியா குடியா?
டேய் போடா.
கொடுக்க மாட்டேன், இருடா கடிச்சு வைக்கிறேன். பாய் பாய் இதை குடியா விளாண்டு தரேன். ஐயோ யோ குடியா பிளீக்கியா.
டேய் இருடா, வேலை செஞ்சுட்டு இருக்கல.
அட குடியா.
டேய் இருறான்றேன்.
ஐயா கட்சிக்கிறான்.
ஆஹா, சாப்பிட்டுட்டு இருக்கான். இதுதான் சந்தர்ப்பம், எஸ் ஆயிர வேண்டியதான்.
அம் ஞம் ஞம் சோறு சூப்பரா தான். என்ன கதவு சாத்திர சத்தம் கேக்குது? ஐயோ அடியே போகாத நிலையில நானும் வரேன். போயிட்டாடா, என்னை விட்டுட்டு போட்டுல நீலாம் விளங்க மாட்டடி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெங்காய சோறு தான்.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
யோ அந்த முனுசம்மா எங்கயா?
அந்த தான் நிற்கிறானே.
இங்கதான் நிக்கிறியா? ஏண்டா உங்க அப்பா எங்களை மேய்ச்சிட்டு சொல்லி உன்னை அனுப்புனா இங்க வந்து கிரிக்கெட்ட விளையாடுற கிரிக்கெட்ட. இன்னைக்கு நீ செத்தடா. டேய் ஓடாதடா, நில்றா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பூ போடா பேமானி.
பூ போடா சோமாரி.
எது சோமாரியா? வாடா இங்க, நீ உன்னை பொழக்கிறேன்.
டேய் என்ன தொடாரா பேயில போ. எப்படி சாப்பிட்றான்னு பார்த்து வச்சுட்டா நாளைக்கு நமக்கு யூஸ் ஆகும். எடுக்கணும், வாயில வைக்கணும், கடிக்கணும். இப்படிதானா? ஈஸியா உள்ள இருக்கு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஏய் வேணாம் வேணாம், போச்சுடா. மொத்தம் கொடுத்து வெறி ஏத்திட்டேடா.
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வந்து நிற்கிறேனே, கை கொடுக்குற பழக்கலாம் இல்லையா?
எவன் சொன்னத? இப்ப கொடுக்குறேன் பாரு. இந்தா புடிச்சுக்க.
இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன்டா எவன் பாம்பு போடுறான்னு. டேய் நீ தானே?
நான் இல்ல புச்சி.
டேய் போய் சொல்கிறான், அவன் தான் அவன் தான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை.
பாய் பால் எடுத்துட்டா வா விளாடலாம். இந்தா அப்படி புடி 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 புடி. யோ புடியா.
டேய் நான் வரலடா.
ஏதோ வரலையா? தேவையில்லாம நீ கோலக்காரனாக்காத, மறுவாதியா வந்துடும். இந்தா புடி.
டேய் சத்த நேரம் மெல்லா மாறுறா, ஃபோட்டோ எடுக்கணும்.
இவன் வேற விளங்காத வைக்கல போட்டு வளைச்சு வளைச்சு போட்டு அடப்பான். அம்ஞா அம்ஞா அம்ஞா.
டேய் டேய் மெல்லாதடா.
யோ பையா
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
மச்சி உள்ள என்னடா இருக்கும்?
யாருக்கு தெரியும்?
இரு நான் போய் பார்த்துட்டு வரட்டா.
டேய் டேய் வேணாடா, உள்ளே வீந்துருவேன்.
அப்படியா? சரி சரி. ஏண்டா என்ன உள்ள வந்துடும் சொல்லிட்டு நீ எட்டி பார்த்துட்டு இருக்க?
டேய் நீ சின்ன பையன்டா, நீ வீந்துருவ, நான் வீய மாட்டேன்ல.
அப்படியா?
அச்சோ
என்ன மச்சி உய்ய மாட்டேன்னா உயின்ட்ட?
அமுக்கு டுமுக்கு அமால்.
பாஜி இந்த சக்கரத்தை எடுத்துக்கோ.
முடிஞ்சா எடுத்துக்க.
ஓகே. ஐயோ போச்சு.
அம்மாடி.
கட்டி சுட்டதடா கை விட்டதடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானா இவன் விளையாட வர மாட்டான் என்னன்னு கேளு.
டேய் ஏன்டா ஆத்தி என்ன இந்த முறை முறைக்கிறான்? வாயை கொடுத்தோம் கண்டிப்பாக வாங்கி கட்டிக்கும். வேணாம் வேணாம்.
பாய் பாய் மூக்க பக்கத்துல கொண்டாயா.
எதுக்குடா?
கடிக்கதான்.
டேய் டேய் வலிக்குதுடா, வா.
டேய் கையறாங்க, கையை வைக்காயிரா. டேய் ஊதிதுடா பேயில போ கையறோம்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஆளு சைஸா இருக்கான், அப்படியே கடிச்சு சாப்பிட்டான்னா. ஆ அச்சோ.
டேய்
டேய் சும்மாறா. டேய் உன்னை தாண்டா சும்மாறா.
அஜியோ சாரி மிச்சி, அது மட்டும் என்னால் முடியாதே.
ஏதோ முடியாதா? எறா உன் மண்டையில முட்டை முடியாத வர வச்சிடுறேன். யார் இவன் கிச்சனுக்குள்ள நேரா போறான்? ஐயோ அங்கதானே முறுக்கு உள்ள வச்சிருக்கேன், போச்சுறான். யோ யார் யா வீட்ல கொரியர் வந்துருக்கு, சீக்கிரம் வெளில வாயா, இல்லைன்னா கதை ஓடிட்டு உள்ள வந்துடும் பாத்துக்க.
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
டேய் இதுல இருந்து பர்கர் எங்கடா?
பர்கரா? ஏதோ அந்த உருண்டையா இருந்துச்சு அதுவா?
ஆமாண்டா, அதான் எங்க?
அது பத்திரமா இருக்கே.
அதான் எங்க?
வயித்துல.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
மச்சி அவன் வாழை பறிச்சு ஏறான்.
டேய் ஈத்தர மச்சி.
டேய் வேணாண்டா.
எதே வேணாமா? அப்புறம் எதுக்குடா அந்த வாழை வச்சிருக்க? கைட்டு விட்றானா உலானு.
எது கைட்டி கொடுக்குறதா? போங்கடா.
மச்சி ஓடுறான்டா, வலிச்சு பிடிக்கடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
என் சொல்ல குட்டி
பாரு, பல்லு போன வயசுல பொம்மை வச்சு விளாண்டுருக்கு.
டேய் என்னடா பண்றா? ஐயோ ஓடுது ஓடுது ஓடுது.
டேய் தோரண வரா முன்னும்.
ஆஹா முடியாது முடியாது.
எது முடியாதா? விட்றா முன்னும்.
யோ மூணு மூக்க பேத்துருவான் போயா.
டேய் ஏறினியா?
இந்த ஏற பாஸ் பாய்ஸ் முடியலையா? விட்டுறியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் முடிஞ்சாடா, சீக்கிரம் வந்து தொடடா, முட்டிக்கிட்டு நிற்குது.
அட இருடா, இங்க வேற நிக்காம போயிட்டு இருக்கு.
டேய் பங்கு, போலீஸ் நம்ம வீட்டை சுத்து போட்டுச்சு. கம்பி என்ன ரெடியாரு.
ஐயோ எனக்கு ஒண்ணு ரெண்டு தெரியாதே. இங்கதான் உட்காந்துருக்கியா? ஓடு, இன்னைக்கு உன் மேலேயே குதிக்க போறேன். இந்த வந்துட்டான். ஆ ஜும்கா.
ஐயையோ ஆனந்தமே.
சரக்கு அடிச்சு நம்ம எங்க நிக்கிறோம்னே தெரிய மாட்டேதே.
ஆ என் மூஞ்சி மேலே நிற்கிறடா.
என்ன கவட்டை கீழே இருந்து ஓனர் குரல் கேக்குது. ஐயோ சாரி ஓனர், ஒரு 100 கிராம் பால் கேட்டதுக்கு என்னை தெரு தெருவா துரத்தி துரத்தி அடிக்கிற நீ, இன்னைக்கு உன்னை முடிச்சிடறேன்டா. டேய் ஓடாதடா, மரியாதை நில்றா.
டேய் முடிஞ்சா பிடிச்சிக்கடா.
ஆஹா என்ன சர்க்கஸ்ல வேலை செஞ்சிருப்பானோ, இந்த தட்டு தாண்டா.
டேய் கருப்பா வாடா, உன்னை தூக்குறேன்.
நீ ஒன்னும் தூக்க தேவையில்ல, படி வம்பிச்சுக்கோ. இப்ப கதவை திறக்கலன்னா கழுவி கழுவி ஊத்தப்படும்.
அஜுஜோ.
அந்த பயம் இருக்கட்டும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
எலி பிடிச்சி எலி பிடிச்சி நகம்லாம் மண்ணி ஆகி போச்சு. சாணம் பிடிச்சி நோண்டிதான்.
டேய் வாடா சண்டைக்கு.
ஏதோ சண்டைக்கா? நான் ரெடி, நீ ரெடியா? பாத்துக்குவோம் வாடி. ஆட்டிஷோ.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
நானும் எவனாவது நம்மளே வாங்கிட்டு போவாங்க, இந்த கூட்டுல இருந்து எஸ் ஆயிடலான்னு பார்த்தா எவனும் வாங்க மாட்டாங்களே. எல்லாம் என் நேரமுடா.
எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்னு உண்டு.
டேய் இந்த வளையத்தை விட்டு வெளில வரக்கூடாது. எது இந்த வளையத்தை விட்டா? Okay okay. ஐயா போயிட்டான். தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா.
டேய் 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 என்னடா பண்றா? டேய் ஆஹா ஒண்டினா திங்க போறானே. அஜ்ஜோ கதவு வேற பூட்டி இருக்கே, என்ன பண்றது? அஜ்ஜோ வந்து தொலைய மாட்டேங்குது இது வேற. திங்கிறானே திங்கிறானே. ஐயோ ஓனரா எங்கேயா இருக்கா? அங்க ஒருத்தன் தின்னுட்டு இருக்கா, ஏன் வாயாச்சிக்கிறோம். ஆஹா இது வேலைக்கு அது கதவை பொளந்துக்கிட்டு போயிட தான். ஐயா திறந்துச்சான்.
ஆஹா நம்ம நினைச்ச மாதிரியே வெளில வந்துட்டான். கதவு பூட்டிட்டு போயிடும். மாட்டினான்டா மாப்பிள.
அட்டா பாவி, மொத்தத்தையும் தின்னுட்டு வெறியல் வச்சிருக்கான் பாரு, பேதியில பாவ. சரி நம்ம உள்ள போயிடும், வெளில இருந்தா மாட்டிக்கோம். அஜ்ஜோ என்ன கதவு பூட்டி இருக்கு, போச்சுடா.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.